எல்லோருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நம்ம இப்ப பார்க்க போற பதிவு, மாந்தி எந்த பாவகத்துடைய இயக்கத்துல செயல்படுவார், எந்த பாவகத்துடைய தன்மைகளை செயல்படுத்துவார் மெயினா நமக்கு அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்போ இந்த 12 ராசிகளிலும் எந்த ராசியில் இருந்தால் எந்த இடத்துக்கு அவருடைய செயல்பாடு நடக்கும் அப்படிங்கிறது தான் நாம் அந்த பதிவில் பார்க்க போகிற விஷயம். அதுக்கு முன்னாடி என்னுடன் ஆன்லைனில் ஜாதகம் பார்த்த எல்லா அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடன் ஆன்லைனில் ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ள என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல என் ஃபோன் நம்பர் இருக்கு, முகவரி இருக்கு. தொடர்பு கொண்ட ஆன்லைன் ஜாதகம் பார்க்கப்படும். அப்போ மாந்தி எந்த இடத்தில் இருந்தால் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க என்னுடைய முன்னாடி வீடியோவில். இந்த வீடியோவில் மாந்தி இருக்கும் இடத்திலிருந்து எந்த இடத்துடைய செயல்பாட்டில் அவருடைய செயல்கள் இயங்கும் அப்படிங்கிறது தான். அப்போ மாந்தி இப்போ மேசத்தில் இருக்கிறார் என்றால் அவர் அவருக்கு ஐந்தாம் பாவகமான சிம்மத்தை செயல்படுத்துவார். அந்த சிம்மத்துக்கு உண்டான பலன்கள் என்னென்ன, நற்பலன் என்ன, தீய பலன் என்ன அப்படிங்கிறத செயல்படுத்துவார். அங்க ஒரு சூட்சமம் நமக்கு மறைஞ்சிருக்கு. அந்த சூட்சமத்துல நம்ம செயல்படுத்தினா அவங்களுக்கு சரியான வழிகாட்ட முடியும். உங்கள் ஜாதகத்திலும் சரியான வழிகாட்ட முடியும். அப்போ இந்த மாந்திக்கு எப்படி மேசத்துக்கு சிம்மம், மேசத்துக்கு சிம்மம், ரிஷபத்துக்கு கன்னி, ரிஷபத்துக்கு கன்னி, மிதுனத்துக்கு துலாம், மிதுனத்துக்கு துலாம், கடகத்துக்கு விருச்சிகம், கடகத்துக்கு விருச்சிகம், சிம்மத்துக்கு தனுசு, சிம்மத்துக்கு தனுசு, சிம்மத்துக்கு தனுசு. அதே மாதிரி கன்னிக்கு மகரம், கன்னிக்கு மகரம், துலாம் கும்பம், துலாம் கும்பம், விருச்சிகம் மீனம், விருச்சிகம் மீனம். அதே மாதிரி தனுசு மேஷம், தனுசு மேஷம், மகரம் ரிஷபம், மகரம் ரிஷபம், கும்பம் மிதுனம், கும்பம் மிதுனம், மீனம் கடகம், மீனம் கடகம். அந்த மாதிரி மாந்தி எந்தெந்த ராசியில் இருக்கிறாரோ அதற்கு ஐந்தாம் ராசிக்குண்டான அதிபதியுடைய பலனையும் அவர் செயல்படுத்துகிறார். அதில் இருக்கும் நல்லது கெட்டது இது இரண்டையும் அவர் பாவிக்கிறார். அந்த நல்லது கெட்டது உள்ள தீர்மானிக்கிறது அவர் எப்படி செயல்படுத்துறார் அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்துல தெளிவா பார்த்துட்டோம் அப்படின்னம்னா, அந்த விஷயத்தை அந்த அதிபதிகள் இப்போ ரிஷபத்துல இருக்காருன்னா அவருக்கு ஐந்தாம் பாவகம் மிதுனம், சாரி கன்னி. அப்போ ரிஷபத்துக்கு கன்னி, ரிஷபத்துக்கு கன்னிய, அப்போ அந்த கன்னியில இருக்கிற நட்சத்திரங்களும் ரிஷபத்துல இருக்கிற நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே அதிபதிகளுடைய நட்சத்திரமா இருக்கும். எப்படி? எல்லாம் ஒரே அதிபதிகளின் நட்சத்திரமாக இருக்கும். இப்ப ரிஷபத்துல பார்த்தீங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், அதே அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய். அதே கன்னியில பார்த்தீங்கன்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை, உத்திரம், அஸ்தம், சித்திரை, இதே அமைப்பு தான். அப்போ அந்த வீட்டில் இருக்கும் பொழுது இந்த வீட்டை செயல்படுத்தக்கூடிய சக்தி எப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அந்த அதிபதிகள் தான் இந்த இடத்துல இருப்பாங்க. அப்போ இந்த ஐந்தாம் இடங்கிறத வந்து நாம வந்து பொதுவாக காலச்சக்கரத்துக்கும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கும் ஐந்தாம் பாவத்தை எடுத்துக்கொள்வது பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், திருமணம், அதே மாதிரி கண்டுபிடிக்கிறது, மறைந்த விஷயங்களை செயல்படுத்துறது, மறைந்த விஷயங்களை எடுத்துக்கொள்வது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம சொல்றோம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு அங்க என்னென்ன நட்சத்திரம் இந்த ஒற்றுமையை பெறுதோ, இந்த நட்சத்திரத்தோடைய ஒற்றுமையை பெறுதோ, இந்த நட்சத்திராதிபதிகளுடைய ஒற்றுமையை பெறுதோ, அந்த நட்சத்திரங்களே நம்மை செயல்படுத்தும் நட்சத்திரங்களாக மாறுகிறது. அதாவது நமக்கு பாக்கியத்தையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும், அதிர்ஷ்டம், பாக்கியம், யோகம் செயல்படுத்தக்கூடிய சக்தியை தருவது அந்தந்த நட்சத்திரங்களும் அந்தந்த நட்சத்திராதிபதிகள் நிற்கும் சாரமும் நட்சத்திர சாரமும் மாந்தியுடைய அமைப்பும் எந்த எடுத்துக்காட்டை சொல்கிறதோ, எந்த செயல்பாட்டை சொல்கிறதோ அந்த செயல்பாடுல தான் அவங்களுடைய தொழில், வெற்றி, ரகசியம், திருமணம், குழந்தை எல்லாமே இருக்கும். அதே மாதிரி மாந்தி ஆண் ராசியில் இருந்தால் ஆண் குழந்தை, பெண் ராசியில் இருந்தால் பெண் குழந்தை, ஆண் ராசியில் ஆண் நட்சத்திரத்தில் இருந்தால் ஆண் குழந்தை, பெண் நட்சத்திரத்தில் இருந்தால் ஒரு ஆண் ஒரு பெண், பெண் ராசியில் ஆண் நட்சத்திரத்தில் இருந்தால் ஒரு ஆண் ஒரு பெண், பெண் ராசியில் பெண் நட்சத்திரத்திலே இருந்தாலும் இரண்டு ஆண்கள் இருக்கும். அந்த வீட்டுல இரண்டு ஆண் வாரிசு இருக்கும். அதை அந்த இடத்துல நாம அந்த மாந்தியுடைய எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்திற்கு ஐந்தாம் பாவகம் என்னவோ அந்த ஐந்தாம் பாவாதிபதியையும் நாம் பார்த்து பலன் எடுத்து சொல்லணும். இல்லைன்னா விதி அது தப்பாயிரும். ஏன்னா இதுல சில விதி விலக்கு வரும். அப்போ அந்த விதி விலக்கி நம்ம செயல்படுத்தணும். அப்படி செயல்படுத்தி சொல்றப்போ அது நமக்கு பர்டிகுலரா பர்ஃபெக்டா இருக்கும், 100% கரெக்டா இருக்கும். இதுதான் ஆண் இதுதான் பெண்ணுன்னு சொன்னோம்னா 100% கரெக்டா இருக்கும். ஏன்னா சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இப்ப மாந்தியே போய் திரிசூனியத்துல இருப்பார், இல்லைன்னா பாதகத்துல இருப்பார், இல்லைன்னா நமக்கு ஆட்சி உச்சம் பெறக்கூடிய கிரகத்தோடு இருப்பார். அப்போ அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும்போது அதுல சில பலன்கள் மாறும், அதுல ஆண் பெண் தன்மை மாறும். அப்ப அந்த ஆண் பெண் தன்மையை நம்ம கரெக்டா எடுக்கக்கூடிய சக்தி வேணும்னா அதனுடைய முழு விவரங்கள் நமக்கு ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் தான் பதில் சொல்லணும், பலன் சொல்லணும். அப்படி நம்ம சொல்றப்ப அது நமக்கு வெற்றியும் கிடைக்கும், நாம பலன் சொல்றப்ப ஜெயிக்கவும் முடியும். அந்த பலன் வச்சு நான் ஜாதகம் பார்க்கிற விஷயங்கள்ல சில இல்ல பல நண்பர்களுக்கு நான் சரியான முறையில தகவல் சொல்லியிருக்கேன், நல்லா இருக்காங்க. அந்த அமைப்பை பயன்படுத்திக்கிட்டு நல்லா இருக்காங்க. அப்போ உங்களுக்கும் இதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் மாந்தியுடைய அமைப்பை வைத்து ஒரு நல்ல முயற்சி முன்னேற்றத்தையும் செயல்படுத்த முடியும். அந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். ஏன்னா ஒருவருக்கு ஒரு கஷ்டப்பட்டா ஒரு நல்லதை அனுபவிக்கணும், ஒரு நல்லதை அனுபவிச்சா ஒரு கஷ்டம் வரணும். அப்போ அந்த கஷ்டம் வரக்கூடியது மிகப்பெரிய கஷ்டமா சின்ன கஷ்டமா, இந்த சந்தோஷத்தை வந்து நம்ம மிகப்பெரிய சந்தோஷமாக்க முடியுமா, இல்ல இடைநிலை சந்தோஷமாகவே போகுமா, இதை வந்து நம்ம மாந்தியை வச்சுதான் தீர்மானிக்க முடியும். அப்போ வணக்கம், வாழ்க வளமுடன். இதேபோல் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னுடைய பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.